வணக்கம். நம்மளோட இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து கம்பெனிகளோட உள்கட்டுப்பாட்டு அமைப்புகள், அதாவது இன்டர்னல் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் பத்தி கொஞ்சம் டீப்பா பார்க்க போறோம். நம்ம கிட்ட Francisco Co ஒரு பெரிய மொத்த உணவுப் பொருள் விற்பனை செய்யற கம்பெனியோட தணிக்கை ஆவணங்கள் இருக்கு. உங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு பதினெட்டு டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ், அப்புறம் ஒரு பெரிய சென்ட்ரல் கிடங்கு இருக்கு. பெரிய ஆபரேஷன். சரி, நம்ம நோக்கம் என்ன? முதல்ல ஒரு கம்பெனியோட உள்கட்டுப்பாட்டுல குறிப்பிடத்தக்க குறைபாடு, அதாவது சிக்னிஃபிகண்ட் டெஃபிஷியன்சினா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இதுக்கு நாம சர்வதேச தணிக்கை standard I S A two sixty five use பண்ண போறோம். அதுக்கப்புறம் இந்த Francisco Co கம்பெனியோட சம்பளம், Payroll, அப்புறம் கொள்முதல், Purchases சம்பந்தப்பட்ட கண்ட்ரோல்ஸ்ல என்ன பலம் இருக்கு, என்ன பலவீனம் இருக்குன்னு அலச போறோம். ஓகே, ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த சிக்னிஃபிகண்ட் டெஃபிஷியன்சி பத்தி சொல்லுங்களேன். Auditors ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
நிச்சயமா. ஐஎஸ்ஏ டூ சிக்ஸ்டி ஃபைவ்ங்கிறது வந்து auditors ஒரு கம்பெனியோட நிர்வாக பொறுப்புல இருக்கிறவங்களுக்கும், அதாவது டைரக்டர்ஸ் போர்டு மாதிரி, அப்புறம் அன்றாட மேனேஜ்மெண்ட்டுக்கும் அவங்க கண்டுபிடிச்ச உள்கட்டுப்பாட்டு குறைபாடுகளை எப்படி சொல்லணும்னு சொல்ற ஒரு கைட்லைன். இதுல குறிப்பிடத்தக்க குறைபாடு அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி. ஆடிட்டரோட ப்ரொஃபஷனல் ஜட்ஜ்மெண்ட்ல இது ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு முக்கியம்னா, கம்பெனியோட டாப் லெவல்ல இருக்கிறவங்க, அதாவது those charged with governance, அவங்களோட கவனத்துக்கு உடனடியா இதை கொண்டு போகணும். இது சும்மா ஒரு சின்ன டைப்பிங் மிஸ்டேக் மாதிரி இல்ல. இது வந்து கம்பெனியோட ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்ஸோட நம்பகத்தன்மையே பாதிக்கலாம், இல்லனா மோசடிக்கு கூட வழிவகுக்கலாம். அதனால தான் இது இவ்ளோ முக்கியம்.
புரியுது புரியுது. அப்போ ஒரு சாதாரண குறைபாடு எப்போ குறிப்பிடத்தக்கதாகுது? Auditor எப்படி முடிவு பண்றாரு? சும்மா தோணுனதை வச்சா, இல்ல அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கா?
நல்ல கேள்வி. இது சும்மா தோணல் இல்ல. ஐஎஸ்ஏ இருநூத்தி அறுபத்தி அஞ்சு சில முக்கியமான காரணிகளை auditors யோசிக்கணும்னு சொல்லுது. ஒரு குறைபாடு சிக்னிஃபிகண்டா இல்லையான்னு முடிவு பண்ண இது உதவும். முதல்ல பாத்தீங்கன்னா, முக்கியமான காரணி இதுதான். அந்த குறைபாடுனால எதிர்காலத்துல கம்பெனியோட ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல ஒரு பெரிய தப்பு, அதாவது மெட்டீரியல் மிஸ்டேட்மெண்ட் நடக்க வாய்ப்பு இருக்கா? இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன். ரெண்டாவது, அந்த கண்ட்ரோல் சம்பந்தப்பட்ட சொத்து, அசெட் இல்ல பொறுப்பு, லயபிலிட்டி ஏதாவது இழப்புக்கோ இல்ல மோசடிக்கோ, ஃப்ராடுக்கோ ஆளாகிற ரிஸ்க் எவ்ளோ? இப்போ பணம் கையாளுற இடத்துல ஒரு கண்ட்ரோல் வீக்கா இருந்தா அங்க ரிஸ்க் ஜாஸ்தி இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
மூணாவதா, சில கணக்குகள் வந்து இயல்பாவே சிக்கலா இருக்கும். எஸ்டிமேஷன் தேவைப்படும். அந்த மாதிரி எஸ்டிமேட்டட் அமௌண்ட்ஸை முடிவு செய்யறதுல சப்ஜெக்டிவிட்டி, காம்ப்ளெக்சிட்டி ஜாஸ்தியா இருந்தா அங்க இருக்கிற கண்ட்ரோல் குறைபாடுக்கு வெயிட்டேஜ் அதிகம். அப்புறம் இன்னும் சிலது, அந்த குறைபாடுனால பாதிக்கப்படக்கூடிய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளோ பெருசு, அந்த அக்கவுண்ட்ல இல்ல டிரான்சாக்ஷன்ல எவ்வளோ ஆக்டிவிட்டி நடக்குது.
முழு ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டிங் ப்ராசஸ்க்கும் அந்த வீக்கான கண்ட்ரோல் எவ்வளவு முக்கியம். ஆடிட் பண்ணும்போது அந்த குறைபாடுனால எத்தனை தப்பு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, ஏன் நடந்துச்சு, அடிக்கடி நடக்குதா, இதெல்லாம் பார்க்கணும். கடைசியா ஒரு குறைபாடு மத்த குறைபாடுகளோட எப்படி இணையுதுங்கிறதும் முக்கியம். சில சமயம் தனித்தனியா பார்த்தா சின்னதா தெரியும், ஆனா எல்லாம் ஒன்னு சேரும்போது ஒரு பெரிய ரிஸ்கா உருவாகும். அதுவும் ஒரு Significant Deficiency ஆகலாம்.
நன்றி, இது நல்லா புரியுது. அப்போ Auditor வந்து ஒரு துப்பறிவாளர் மாதிரி, வெறும் தப்பு கண்டுபிடிச்சா போதாது, அதோட இம்பாக்ட் என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு மதிப்பிடணும். போர்டு லெவல்ல ஏன் இது தெரிஞ்சுக்கணும்னு இது விளக்குது. சரி, இத மனசுல வச்சுக்கிட்டு இப்போ Francisco Co விஷயத்துக்கு வருவோம். அவங்க கிட்ட என்ன நல்ல கண்ட்ரோல்ஸ் இருக்குன்னு முதல்ல பார்க்கலாமா?
ஆமா, Francisco Co கிட்ட சில நல்ல விஷயங்களும் இருக்கு. Auditor நம்பக்கூடிய சில நேரடி கட்டுப்பாடுகள், அதாவது டைரக்ட் கண்ட்ரோல்ஸ் இருக்கு. இது வந்து தப்பு நடக்காம தடுக்கவோ இல்ல கண்டுபிடிக்கவோ நேரடியா உதவும். முதல்ல சம்பளம், பேரோல்ல நேரப்பதிவு, டைம் ரெக்கார்டிங். அவங்களோட பதினெட்டு டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ்லயும் வேலை செய்யறவங்களுக்கு ஐடி கார்டு கொடுத்திருக்காங்க. அவங்க உள்ள வரும்போதும் வெளியே போகும்போதும் ஒரு மிஷின்ல அந்த கார்டை காட்டணும். டைம் ஆட்டோமேட்டிக்கா ரெக்கார்ட் ஆகி Payroll சிஸ்டம்க்கு போயிடும். முக்கியமா அந்த இடத்துல செக்யூரிட்டி ஆளுங்களும் இருக்காங்க, சிசிடிவி கேமராவும் இருக்கு.
ஓ, அப்போ சூப்பர்வைஸ் பண்றாங்க.
எல்லாம் தடுக்க இது உதவும்.
ம், இது முக்கியம்தான்.
Auditor இதை எப்படி டெஸ்ட் பண்ணுவாருன்னா, சில சென்டருக்கு நேர்ல போய் பார்க்கலாம். கார்டு யூஸ் பண்றாங்களா, செக்யூரிட்டி இருக்காங்களான்னு. சில சிசிடிவி ரெக்கார்டிங்ஸ் எடுத்து பார்க்கலாம். ரெண்டாவது நல்ல கண்ட்ரோல், பேரோல்ல இருக்கிற முக்கியமான டேட்டாவுக்கு ஆக்சஸ் கண்ட்ரோல், அதாவது ஸ்டாண்டிங் டேட்டா ஆக்சஸ். எம்ப்ளாயியோட பேரு, பதவி, சம்பள ரேட் மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். அந்த டேட்டாவை மாத்துறதுக்கான ஆக்சஸ் பாஸ்வேர்ட் போட்டு Payroll மேனேஜர்ஸ்க்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த பாஸ்வேர்டையும் மாசம் மாசம் மாத்தணும்னு சிஸ்டமே சொல்லும்.
சரி சரி.
இதனால தேவையில்லாதவங்க யாரும் இந்த முக்கியமான டேட்டாவை மாத்தி தப்பான சம்பளம் போடாம பாத்துக்கலாம். மோசடியும் தடுக்கலாம். இத டெஸ்ட் பண்ண Auditor முன்னாடி ஒரு Payroll மேனேஜரை பழைய பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ண சொல்லலாம். சிஸ்டம் ரிஜெக்ட் பண்ணதான்னு பார்க்கலாம். அப்போ கண்ட்ரோல் வேலை செய்யுதுன்னு தெரியும். மூணாவது நல்ல கண்ட்ரோல் வந்து கொள்முதல் அங்கீகாரம் சம்பந்தப்பட்டது, பர்ச்சேஸ் ஆத்தரைசேஷன். இவங்க கிட்ட ஒரு கிளியரான லிமிட் இருக்கு. மூவாயிரம் டாலருக்கு கம்மியா வாங்குறதுன்னா பர்ச்சேஸ் மேனேஜர் ஓகே பண்ணணும். அதுக்கு மேல போச்சுன்னா பர்ச்சேஸ் டிரெக்டர் தான் அப்ரூவ் பண்ணணும்.
ஓ, ஒரு படிநிலை இருக்கு.
ஆமா, இதோட நோக்கம் கம்பெனிக்கு உண்மையில தேவைப்படுற பொருளை மட்டும் வாங்குறோம்னு உறுதி பண்றது. பெரிய தொகைக்கு சீனியர் ஆபீசர் ஓகே வேணுங்கிறதால தேவையில்லாத செலவு, மோசடி இதெல்லாம் குறையும்.
இதை எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க?
ரேண்டமா சில பர்ச்சேஸ் ஆர்டர் எடுத்து அதோட வேல்யூக்கேத்த சரியான ஆள் சைன் பண்ணிருக்காங்களான்னு பார்க்கணும். அந்த சைன் கம்பெனியோட ஆத்தரைஸ்டு சிக்னேட்டர் லிஸ்ட்ல இருக்கிற சைனோட மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும்.
கேட்கவே நல்லா இருக்கு. இந்த மூணு கண்ட்ரோலும், time recording monitoring, data access control, purchase approval limit, ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ரிஸ்க நேரடியா தடுக்குது. Auditors எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு புரியுது. ஆனா எந்த சிஸ்டம்லயும் ஓட்டை இருக்கத்தானே செய்யும். இவ்ளோ நல்ல கண்ட்ரோல்ஸ் இருந்தாலும் Francisco கோல auditors என்ன குறைபாடுகளை கண்டுபிடிச்சாங்க? நீங்க சொல்றது சரிதான், பெர்ஃபெக்ட் சிஸ்டம்னு எதுவும் கிடையாது. ஆடிட்ல வந்து Francisco கோவோட சம்பளம் கொள்முதல் ப்ராசஸ்ல சில முக்கியமான குறைபாடுகள் தெரிய வந்துச்சு. அத ஒவ்வொன்னா பார்க்கலாம். அதனால என்ன பாதிப்பு, அதை எப்படி சரி பண்ணலாங்கிற பரிந்துரையோட சேர்த்து சொல்றேன். மொத குறைபாடு சம்பள கணக்கீட்டை செக் பண்றதுல இருக்கு. Payroll calculation check. மாச சம்பளம் சிஸ்டம்ல ஆட்டோமேட்டிக்கா கணக்கு பண்ணி பே ஸ்லிப்போ இமெயில்ல போயிடுது. ஆனா அந்த கணக்கு சரியா இருக்கான்னு மனுஷங்க யாரும் செக் பண்றது இல்ல.
அப்படியா? சிஸ்டம் தப்பு பண்ணாதா?
சிஸ்டம் தப்பு பண்ணலாம் இல்லையா? சாஃப்ட்வேர் எரர் வரலாம். அப்படி வந்தா கண்டுபிடிக்கவே முடியாது. இதனால என்ன ஆகும்னா, எம்ப்ளாயீஸ்க்கு கூட சம்பளம் போகலாம், கம்பெனிக்கு நஷ்டம். இல்ல குறைவா போகலாம். அப்போ எம்ப்ளாயீஸ் கோவப்படுவாங்க, சட்ட பிரச்சனை கூட வரலாம்.
ம் ஆமா.
இதுக்கு என்ன பரிந்துரைனா, Payroll டீம்ல ஒரு சீனியர் ஆளு மாசா மாசம் சும்மா சில பேரோட சம்பள கணக்க, அதாவது கிராஸ்ல இருந்து நெட் பே வரைக்கும் ஒரு தடவை போட்டு பார்த்து சிஸ்டம் சொல்றதோட ஒப்பிட்டு பார்க்கணும். ஒரு சாம்பிள் செக் மாதிரி. ரொம்ப முக்கியமா பேங்க்குக்கு பணம் அனுப்புறதுக்கு முன்னாடி ஃபினான்ஸ் டைரக்டர் இந்த செக் செக் பண்ணியாச்சுன்னு பார்த்து சைன் போடணும். ரெண்டாவது குறைபாடு, இது ரொம்ப முக்கியம், கடமை பிரிப்பு இல்லாம இருக்கிறது. Lack of segregation of duties. Payroll டிபார்ட்மெண்ட்ல இங்க என்ன நடக்குதுன்னா, சீனியர் Payroll மேனேஜர் இருக்காரு இல்லையா, அவரே பேங்க்குக்கு அனுப்ப வேண்டிய லிஸ்ட பாக்குறாரு, அவரே பேமெண்ட் அப்ரூவ் பண்றாரு, தேவைப்பட்டா அவரே Payroll ரெக்கார்ட்ஸ்ல மாற்றமும் செய்யறாரு. எல்லா பவரும் ஒரே ஆள்கிட்ட.
அடேங்கப்பா, இது இது பெரிய ரிஸ்காச்சே. ஒரே ஆள் கிட்ட இவ்ளோ கண்ட்ரோல் இருக்கிறது, அதுவும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. இது எப்படி ஒரு பெரிய கம்பெனில அனுமதிக்கிறாங்க?
இது ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா சில சமயம் கம்பெனி வளரும்போது கண்ட்ரோல்ஸ் அதுக்கேத்த மாதிரி அப்டேட் ஆகாம போயிடும். இல்ல கவனக்குறைவா கூட இருக்கலாம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இது பெரிய ரிஸ்க் தான். இதனால என்ன பிரச்சனைனா, அந்த மேனேஜர் நினைச்சா ஒரு இல்லாத ஆளுக்கு சம்பளம் போடுற மாதிரி செட் பண்ணி பேமெண்ட் அப்ரூவ் பண்ணிட்டு அப்புறம் யாருக்கும் தெரியாம ரெக்கார்டை மாத்தி மோசடியா மறைக்க முடியும், ரொம்ப ஈஸியா.
சரி சரி.
இதுக்கு பரிந்துரை ரொம்ப சிம்பிள். வேலைய பிரிக்கணும். Segregation of duties. Payroll ரெக்கார்டை மாத்துறவர் வேற, பேமெண்ட்டை அப்ரூவ் பண்றவர் வேறன்னு இருக்கணும். உதாரணத்துக்கு பேங்க் டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட ஃபைனலா அப்ரூவ் பண்றது Payroll டிபார்ட்மெண்ட்டுக்கு வெளியே இருக்கிற ஒருத்தர் ஃபைனான்ஸ் டைரக்டர் மாதிரி பண்ணா நல்லது.
மூணாவது குறைபாடு கொள்முதல்ல பொருள் உள்ள வரும்போது நடக்குது. பர்ச்சேஸ் குட்ஸ் ரிசீட். ஸ்டாக் வேர்ஹவுஸ்க்கு வரும்போது அங்க இருக்கிறவங்க அதோட அளவு, தரம் எல்லாத்தையும் சப்ளையர் கொடுத்த டெலிவரி நோட்டோட மட்டும்தான் செக் பண்றாங்க. ஆனா அவங்க முதல்ல கொடுத்த பர்ச்சேஸ் ஆர்டரோட ஒப்பிட்டு பார்க்கறது இல்ல.
ஓ, அப்போ என்ன ஆர்டர் பண்ணணும்னு பார்க்காம சும்மா வந்தது சரியா இருக்கான்னு மட்டும் பார்க்கறாங்களா?
அதேதான். இதனால என்ன பிரச்சனை? நாம ஆர்டர் பண்ணாத பொருள் இல்ல ஆர்டர் பண்ணினதை விட அதிகமா இல்ல தப்பான குவாலிட்டியில வந்தா கூட தெரியாம வாங்கி வச்சிருவாங்க. வேர்ஹவுஸ்ல இடமும் வேஸ்ட், பணமும் வேஸ்ட்.
புரியுது.
இதுக்கு பரிந்துரை: வேர்ஹவுஸ் டீம் வந்து டெலிவரியை செக் பண்ணும்போது டெலிவரி நோட்டோட மட்டும் இல்லாம நம்ம பர்ச்சேஸ் ஆர்டர் காப்பியோடையும் சேர்த்து செக் பண்ணணும். ரெண்டும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு தான் குட்ஸ் ரிசீவ் நோட்ல சைன் போடணும். நாலாவது குறைபாடு பர்ச்சேஸ் இன்வாய்ஸ் ரெக்கார்ட் பண்றதுல இருக்கு. Invoice logging. Purchase invoice accounts டிபார்ட்மெண்ட்டுக்கு வரும்போது சிஸ்டம் அதுக்கு ஒரு யூனிக் நம்பர் கொடுக்குது. ஆனா அது வந்து சப்ளையர் கோட், என்ட்ரி டேட் இத வச்சு கொடுக்குது. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு வரிசையா ஒரு நம்பர், சீக்வென்ஷியல் நம்பர் கொடுக்கறது இல்ல.
அதனால என்ன பிரச்சனை? யுனிக் நம்பர் இருந்தா போதாதா?
யூனிக் நம்பர் இருக்கு. ஆனா வரிசையா இல்லன்னா வந்த எல்லா இன்வாய்ஸும் கரெக்டா கணக்குல ஏறிடுச்சா, நடுவுல எதுவும் மிஸ் ஆயிடுச்சா, இல்ல காணாம போயிடுச்சான்னு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சீக்வன்ஸ் செக் பண்ண முடியாது. இதனால சில சப்ளையருக்கு டைமுக்கு பணம் போகாம இருக்கலாம். இல்லனா ஒரு இன்வாய்ஸ் ரெண்டு தடவை என்டர் ஆகி ரெண்டு தடவை பணம் போற ரிஸ்க் கூட இருக்கு. Duplicate payment.
ஓ, சரி சரி.
இதுக்கு பரிந்துரை: அக்கவுண்டிங் சிஸ்டத்தை மாத்தி எல்லா பர்ச்சேஸ் இன்வாய்ஸ்க்கும் ஆட்டோமேட்டிக்கா ஒரு வரிசை எண் கொடுக்கற மாதிரி செட் பண்ணணும். அப்பப்போ ஃபைனான்ஸ் டீம் அந்த நம்பர் வரிசையா இருக்கான்னு செக் பண்ணணும். கேப் இருந்தா என்னன்னு விசாரிக்கணும். ஐந்தாவது குறைபாடு இதுவும் பர்ச்சேஸ்ல தான். Invoice processing. Invoice வந்ததும் அதை பர்ச்சேஸ் ஆர்டரோட மேட்ச் பண்றாங்க, ஃபைனான்ஸ் டிரெக்டர் அப்ரூவலுக்கு அனுப்புறாங்க, அப்புறம் அக்கவுண்ட்ஸ் பேயபிள்ல என்டர் பண்றாங்க. ஆனா இந்த ப்ராசஸ்ல இன்வாய்ஸ் என்டர் பண்றதுக்கு முன்னாடி அந்த பொருள் உண்மையிலேயே வந்து சேர்ந்துருச்சாங்கிறதுக்கு ஆதாரமான ஜிஆர்என்னோட, அதாவது குட்ஸ் ரிசீவ் நோட்டோட மேட்ச் பண்றாங்களான்னு தெரியல.
அட கடவுளே! அப்ப பொருள் வராமலேயே இன்வாய்ஸ் ப்ராசஸ் ஆக வாய்ப்பு இருக்கா?
அதிக வாய்ப்பு இருக்கு. ஜிஆர்என் செக் பண்ணலன்னா சப்ளையர் சும்மா இன்வாய்ஸ் அனுப்பினா கூட அது பிஓவோட மேட்ச் ஆனா போதும், பேமெண்ட்டுக்கு போயிடும். பொருள் வந்திருக்கவே வந்திருக்காது. இது நேரடியா கம்பெனிக்கு நஷ்டம்.
இது இது ரொம்ப பேசிக்கான கண்ட்ரோல் ஆச்சு.
ஆமா, இதுக்கு பேரு த்ரீ வே மேட்சிங். அதாவது ஒரு இன்வாய்ஸ பேமெண்ட்டுக்கு ப்ராசஸ் பண்றதுக்கு முன்னாடி மூணு விஷயத்த ஒப்பிட்டு பார்க்கணும். ஒன், பர்ச்சேஸ் ஆர்டர், பிஓ என்ன ஆர்டர் பண்ணோம். Two, goods received note, G R N என்ன வந்துச்சு. த்ரீ, இன்வாய்ஸ் இன்வாய்ஸ் சப்ளையர் எதுக்கு பில் பண்றாரு. இந்த மூணும் சரியா பொருந்துனாதான் இன்வாய்ஸ ப்ராசஸ் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான கட்டுப்பாடு. இது இங்க மிஸ் ஆகுது.
அடுத்ததா நடப்பல்லாத சொத்துக்கள், அதாவது நான் கரண்ட் அசெட்ஸ் பகுதிக்கு போலாம்.
ம்.
சரி.
இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. இந்த கம்பெனிக்கு பதினெட்டு டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
அதுல பாதிக்கு மேல அவங்களுக்கு சொந்தமானது, மீதி வந்து லீஸ்க்கு எடுத்தது. ஆனா இன்டர்னல் ஆடிட் பண்ணப்போ சில சொத்து பத்திரம், டைட்டில் டீட்ஸ், சில லீஸ் அக்ரிமெண்ட் இதெல்லாம் காணோம்னு சொல்றாங்க. இது இது கொஞ்சம் சீரியஸா படுது.
இது கொஞ்சம் சீரியஸ் இல்ல, இது ரொம்ப சீரியஸான விஷயம். சொத்து பத்திரங்கிறது அந்த சொத்து நமக்குத்தான் சொந்தம்னு சொல்றதுக்கான ஒரே ஆதாரம். லீஸ் அக்ரிமெண்ட் இல்லைன்னா நாளைக்கு அந்த இடத்தோட ஓனர் வாடகையை ஏத்துனாலோ இல்ல காலி பண்ண சொன்னாலோ நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இருக்காது.
அப்படியா?
ஆமா. இந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா அந்த சொத்தை விற்கவோ இல்ல அதை அடமானம் வச்சு லோன் வாங்கவோ முடியாது. தொலைஞ்சு போன டாக்குமெண்ட்ஸோட டூப்ளிகேட் எடுக்கிறதுக்கு அலையணும், செலவாகும், டைம் வேஸ்ட் ஆகும்.
அப்போ இதுக்கு உடனடியா என்ன பண்ணணும்? இனிமே இப்படி ஆகாம இருக்க என்ன செய்யணும்?
உடனடியா காணாம போன டாக்குமெண்ட்ஸோட சர்டிஃபைட் காப்பிய அவங்க லாயர் கிட்ட இருந்தோ இல்ல ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்தோ வாங்க முயற்சி பண்ணணும். எதிர்காலத்துல இந்த மாதிரி முக்கியமான பத்திரங்களை எல்லாத்தையும் ஒரு சேஃபான இடத்துல ஒரு ஃபயர் ப்ரூஃப் லாக்கர்ல வைக்கணும்.
ம்
இல்லைன்னா கம்பெனிக்கு வெளியில பேங்க் லாக்கர்லயோ இல்ல லாயர் ஆபீஸ்லயும் கூட வைக்கலாம். ரொம்ப முக்கியமா கம்பெனி பேர்ல இருக்கிற எல்லா சொத்து பத்திரம், லீஸ் அக்ரிமெண்டோட ஒரு லிஸ்ட், ஒரு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணணும். அதை அப்பப்போ அப்டேட் பண்ணணும், ஆடிட் பண்ணணும். எல்லா டாக்குமெண்ட்டும் அந்த லிஸ்ட் படி இருக்கான்னு செக் பண்ணிட்டே இருக்கணும்.
சரி. நான் கரண்ட் அசட்ஸ்ல இன்னொரு பிரச்சனையும் சொல்லியிருக்காங்க. சில டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்கள் அவங்களுக்கு ஒதுக்குன வருடாந்திர கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பட்ஜெட்டை விட, அதாவது சொத்து வாங்க ஒதுக்குன பணத்தை விட ரொம்ப அதிகமா செலவு பண்ணியிருக்காங்களாம்.
ஹம்
இது எப்படி நடந்தது? கண்ட்ரோல் இல்லையா?
இது பட்ஜெட் கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு பெரிய குறைபாட்டை காட்டுது. அசெட் வாங்குறதுக்கான பிஓக்களை அப்ரூவ் பண்றப்போ அது அந்த சென்டரோட பட்ஜெட்டுக்குள்ள இருக்கான்னு பார்க்காமலே அப்ரூவ் பண்றாங்கன்னு அர்த்தம்.
இதனால என்ன பாதிப்பு?
தேவையில்லாத திட்டமிடாத செலவுகள் அதிகமாகும். கம்பெனியோட லாபம் குறையும், கேஷ் ஃப்ளோ பாதிக்கப்படும், ஒரு ஒழுங்கும் இல்லாம போயிடும்.
இதுக்கு என்ன பரிந்துரை செய்வீங்க?
ரெண்டு லெவல்ல இதை சரி பண்ணணும். ஒன்னு, மாச மாசம் வர்ற மேனேஜ்மெண்ட் அக்கவுண்ட்ஸ்ல ஒவ்வொரு சென்டரும் உண்மையிலே எவ்ளோ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணிருக்காங்கன்னு அதோட பட்ஜெட்டோட ஒப்பிட்டு பார்க்கணும். பெரிய வித்தியாசம் இருந்தா அந்த சென்டர் ஹெட்ட கூப்பிட்டு விளக்கம் கேட்கணும்.
சரி.
ரெண்டாவது, ஒரு அசெட்டுக்கான பிஓவை அப்ரூவ் பண்றதுக்கு முன்னாடியே அந்த செலவு பட்ஜெட்டுக்குள்ள அடங்குதான்னு கட்டாயம் செக் பண்ணணும். ஒருவேளை பட்ஜெட்டை தாண்டி ஒரு செலவு பண்ணியே ஆகணும்னா அதுக்கு ஃபினான்ஸ் டைரக்டரோட ஸ்பெஷல் அப்ரூவல் வாங்கணுங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும்.
ஓகே. அப்பா, கேட்கும் போதே தாசப்புறு. தப்பான சம்பளம், மோசடிக்கு இடம், ஆர்டர் பண்ணாததை வாங்குறது, வராத பொருளுக்கு பில் பாஸ் பண்றது, கணக்கு வழக்குல குழப்பம், இதெல்லாம் சேர்ந்தா ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்ல பெரிய இம்பாக்ட் இருக்குமே. அப்போ நம்ம முதல்ல பேசின I S A two sixty five significant deficiency வரையறைக்கு வருவோம். இந்த குறைபாடுகள், குறிப்பா அந்த பேரோல்ல செக்ரிகேஷன் ஆஃப் டியூட்டிஸ் இல்லாதது, அப்புறம் இந்த ஜிஆர்என் செக் பண்ணாம இன்வாய்ஸ் ப்ராசஸ் பண்றது, இதெல்லாம் பார்த்தா ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்ல பெரிய தப்பு நடக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. Auditor இதெல்லாம் சிக்னிஃபிகண்ட்னு சொல்லுவாரா?
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. நீங்க கரெக்டா பாயிண்ட் பிடிக்கிறீங்க. Auditor வந்து இந்த ஒவ்வொரு குறைபாட்டையும், அதோட தன்மைய, அதனால வரக்கூடிய பண ரீதியான பாதிப்பு எவ்ளோ பெருசு, அப்புறம் நாம முன்னாடி பேசின ஐஎஸ்ஏ டூ சிக்ஸ்டி ஃபைவ் காரணிகள், ரிஸ்க் எவ்ளோ, மோசடி வாய்ப்பு, பண மதிப்பு, இது எல்லாம் வச்சு எடை போடுவாரு. உதாரணமா, செக்ரிகேஷன் ஆஃப் டியூட்டிஸ் இல்லாததால ஒரு பெரிய தொகை மோசடி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு அவர் நினைச்சா, இல்ல ஜேஆர்என் செக் பண்ணாததால தொடர்ந்து வராத பொருளுக்கு பணம் போகுது, அதனால செலவுகள் தப்பா காட்டப்படுதுன்னு அவர் முடிவு செஞ்சா, நிச்சயமா இதெல்லாம் சிக்னிஃபிகண்ட் டெஃபிஷியன்சிஸ்னு வகைப்படுத்த அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒண்ணு இல்ல அதுக்கு மேற்பட்ட குறைபாடுகள் சிக்னிஃபிகண்ட்னு அவரோட ப்ரொஃபஷனல் ஜட்ஜ்மெண்ட்ல முடிவு பண்ணிட்டா, அதை ஐஎஸ்ஏ டூ சிக்ஸ்டி ஃபைவ் படி கம்பெனியோட நிர்வாக பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு, அதாவது போர்டுக்கோ இல்ல ஆடிட் கமிட்டிக்கோ எழுத்து மூலமா தெரிவிக்க வேண்டியது அவரோட கடமை. இது அவங்க சரியா மேற்பார்வை செய்யறதுக்கு உதவும்.
சரி, ஆக இன்னைக்கு நாம ஐஎஸ்ஏ டூ சிக்ஸ் ஃபைவை வச்சு Auditor பார்வையில குறிப்பிடத்தக்க உள்கட்டுப்பாட்டு குறைபாடுன்னா என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தோம். அப்புறம் Francisco கோன்ற ஒரு நிஜ உலக உதாரணத்தை வச்சு அவங்களோட Payroll, பர்ச்சேஸ் சிஸ்டம்ல இருக்கிற கண்ட்ரோல்ஸை அலசினோம். டைம் ரெக்கார்டிங், டேட்டா ஆக்சஸ் மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கு. அதே சமயம் Payroll கால்குலேஷன் செக் இல்லாம இருக்கிறது, செக்ரிகேஷன் ஆஃப் டியூட்டிஸ் குறைபாடு, ஜிஆர்என் செக் பண்ணாம இன்வாய்ஸ் ப்ராசஸ் பண்றதுன்னு பலவீனங்களும் இருக்கு. அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்த்தோம்.
ஆமா, நம்ம பேசுனதுல இருந்து ஒரு முக்கியமான நடைமுறை சிந்தனை வருது இல்லையா? நம்ம பிரான்சிஸ்கோ கோவோட கண்ட்ரோல்ஸ், வீக்னஸ், பரிந்துரையெல்லாம் பேசிட்டோம். ஆனா ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இந்த கம்பெனிக்கே பதினெட்டு டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ், ஒரு சென்ட்ரல் வேர்ஹவுஸ்னு மொத்தம் பத்தொன்பது லொகேஷன் இருக்கு. இப்ப நாம பேசின இந்த கண்ட்ரோல்ஸ் நல்லதும் சரி, சரி பண்ண வேண்டியதும் சரி, இந்த பத்தொன்பது இடத்துலயும் ஒரே மாதிரி ஒரே ஸ்டாண்டர்ட்ல நடக்கிறதா? அது எப்படி உறுதி பண்றது?
ஆமா, அது ஒரு பெரிய கேள்வி. உதாரணத்துக்கு ஒரு சென்டர்ல டைம் ரெக்கார்டிங் பக்காவா இருக்கலாம், இன்னொன்னுல ரொம்ப லூஸா இருக்கலாம். பர்ச்சேஸ் அப்ரூவல் ரூல்ஸ் ஒரு பிரான்ச்ல கரெக்டா ஃபாலோ பண்ணலாம், இன்னொன்னுல கண்டுக்காம இருக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி எப்படி வரும்? இந்த பத்தொன்பது இடத்தோட செயல்பாட்டையும் தொடர்ந்து எப்படி கண்காணிக்கிறது, மானிட்டரிங் பண்றது? இது நாம இன்னைக்கு டீப்பா போகாத ஏரியா. ஆனா இவ்ளோ பெரிய ஆபரேஷன் இருக்கிற கம்பெனிக்கு இது ஒரு பெரிய சவால். அடுத்த கட்டமா அவங்க யோசிக்க வேண்டிய விஷயம், பாலிசி போட்டா மட்டும் போதாது, அது எல்லா இடத்துலயும் சரியா நடக்குதான்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம். அருமையான இறுதி சிந்தனை. பாலிசிக்கும் நடைமுறைக்கும், அதுவும் பல இடங்கள்ல ஒரே மாதிரி நடைமுறைப்படுத்துறதுக்கும் உள்ள அந்த கேப் வந்து நிஜமான சவால் தான். கண்ட்ரோல்ஸை டிசைன் பண்றது ஒரு ஸ்டெப்னா, அதை நாடு பூரா இருக்கிற கிளைகள்ல சீரா அமுல்படுத்தி தொடர்ந்து மானிட்டர் பண்றதுங்கிறது வேற லெவல் வேலை. ஆனா ரொம்ப அவசியமான ஒண்ணு.
இந்த உள்கட்டுப்பாடுகள் பத்தின நம்ம ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி. இது உங்களுக்கு பயனுள்ளதா, இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்கிறதா இருந்திருக்கும் நம்புறோம். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம்.